ஹரி ஓம் மகா காளி. pongal திருநாளுக்கு அடுத்த நாள் mattu pongal என்று அழைக்கப்படும் அற்புதமான ஒரு திருநாள். மானுடர்கள் தங்களுக்காக தொண்டு செய்யக்கூடிய கால்நடைகளை வணங்கி மகிழக்கூடிய ஒரு அற்புத நாள். ஒரு உயரிய பண்பாட்டை உணர்த்தக்கூடிய, சமூகத்துக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய சிறப்பான ஒரு நிகழ்வு இந்த மாட்டுப் பொங்கலில் நடைபெறுகிறது. எம்முடைய இளமை காலத்தில் இத்தகைய மாட்டுப் பொங்கல் திருவிழாக்களை பலவாறு அனுபவித்திருக்கிறோம். ரசனை மிகுந்த கலை ரசம் பொருந்திய அற்புதமான ஒரு நிகழ்வுகள் அவை. இப்போ இன்றைக்கு எம்முடைய மகன்களுக்கே அது என்னன்னு தெரியாது. சென்னை பக்கம் நகர்ந்து வந்துவிட்ட, சென்னையிலேயே நிலை பெற்ற எண்ணற்ற பல லட்ச குடும்பங்கள், சென்னை போன்ற மாநகரங்களில் வசிக்கக்கூடியவர்கள், கிராமப்புறத்தோடு முற்றிலும் துண்டித்து போனவர்கள், அந்த வீட்டில் வளர்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இத்தகைய ஒரு சிறப்பான விழாக்கள் எல்லாம் அறியாமலே போய்விட்டது. ஏதோ ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் தொலைக்காட்சிகளில் வரக்கூடிய தூரத்து காட்சிகளைப் போல, ஓ இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு நகர்த்தி கொண்டு போகிற நிலையில இன்றைய சமூகம் இருக்கிறது. அந்த மாடுகளுக்கு செய்கிற அலங்காரம், அந்த அலங்காரத்துக்கென்று ஒரு வியாபாரம், மணி மாலைகள், நெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த நெட்டியில் செய்யப்பட்ட வண்ணம் தீட்டப்பட்ட மாலைகள், மணிகள், மாடுகளுக்கு அதன் கால்களில் சலங்கை அணிவிப்பு, அதற்கு திலகமிட்டு, அதற்கு தூபதீபம் காட்டி, அதற்கு படையலிட்டு, அந்த மாடுகளுக்கு முன்பாக அந்த குடும்பத்தார் அதனுடைய காலில் விழுந்து நமஸ்காரம் செய்வார்கள். உங்களால் நாங்கள் வாழ்கிறோம், எங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் ஒரு ஆதாரமாக இருக்கிறீங்க, உங்களை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். இத்தனை நாளாக உன்ற ஏதோ ஒரு காரணத்தினால கோபதாபத்தில் உன்னிடம் கடுமையான வேலை வாங்க வேண்டும் என்று பலமுறை உன்னை சாட்டையால் அடித்திருக்கிறோம், கம்பால் அடித்திருக்கிறோம், தார்குச்சியால் குத்தி இருக்கிறோம், எத்தனையோ துன்பங்களை உமக்கு நாங்கள் விளைவித்திருக்கிறோம், எல்லாவற்றையும் நீ மன்னித்து விடு என்று ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த விலங்கினங்களை உயர்த்தியும் வழிபட்டும் அதனிடம் ஒரு ஆசி கேட்பது போன்ற ஒரு அற்புத நாளாக இந்த mattu pongal திருநாள் அமைந்து அமைந்திருக்கும்.
அதன் பிறகு அந்த மாடுகளை ஊர்வலமாக அழைத்து செல்வர். சில வீடுகளில் ஆடுகள் வளர்ப்பர். மாடு வளர்க்கும் அளவுக்கு வசதி இருக்காது. அந்த ஆடுகளை தங்கள் வீட்டு பிள்ளைகள் போல் அன்றைக்கு சீரும் சிறப்புமாக சிங்காரித்து மகிழ்வர். இப்படி ஒரு வீட்டில் ஒரு கிராமிய பொருளாதாரத்தினுடைய அடிநாதமாக முதுகெலும்பாக இந்த கால்நடைகளும் வளர்ப்பு பிராணிகளாக பல இருக்கிறது. எத்தனையோ ஏழை குடிசையில் வாழ்ந்தவர்களுக்கு உணவளித்தவைகளாக கோழிகள் இருந்திருக்கின்றன. கோழி முட்டைகளை விற்று அந்த சொற்ப பணத்தில் அரிசி வாங்கி ஜீவனம் செய்திருப்பார்கள். கோழி முட்டைகளை அடைகாத்து குஞ்சு பொறிக்க வைத்து அதில் ஒரு வருமானத்தை எடுத்து அடுத்த நிலைக்கு முன்னேறியிருப்பார்கள். கோழிகளும் ஆடுகளும் மாடுகளுமாக மானுடர்கள் தங்களை வளப்படுத்தி கொண்டு வாழ்க்கையினுடைய அடுத்தடுத்த நிலைக்கு முன்னேறி இருப்பார்கள். அவர்கள் வீட்டில் கல்யாணம், காது குத்து, பிள்ளைகளுடைய படிப்பு, இப்படி எண்ணற்ற நிகழ்வுகளுக்கு பின்னால் இவைகள் வாயில்லா ஜீவன்கள் இவர்களுக்காக வாழ்ந்து மடிந்திருக்கிறது. ஒரு பாசக்கயிறாக அந்த ஜீவன்களோடு பல குடும்பங்கள் வாழ்ந்திருக்கும். அவைகள் மரணித்து விட்டால் பெரும் துக்கம் சூழ அந்த வீடே கதறி அழும். இப்படியெல்லாம் கிராமப்புறங்களில் ஒரு பாச உணர்வாக குடும்ப உறுப்பினராக வாழ்ந்து அவர்களுடைய வாழ்வை மேம்படுத்திய இந்த கால்நடைகளை நன்றி பாராட்டுகிற ஒரு நன்னாளாக இந்த mattu pongal அமைந்திருக்கும். பாட்டி தன் தாயார் காலத்துல எல்லாம் ஒரு வீட்டில் போய் பொண்ணு கொடுக்கணும், ஒரு வீட்டில் ஒரு பையனை நம்ம எடுக்கிறோம், மருமகனாக எடுக்கிறோம், இந்த வீட்டில் நம்ம பொண்ணு வந்து வாழ போகிறா அப்படின்னா அந்த மாப்பிள்ளை வீடு பார்க்க போகக்கூடிய உறவினர்கள் மெதுவாக அந்த வீட்டினுடைய கொல்லப்புறத்தை போய் சுற்றி பார்ப்பார்களாம். மாட்டு தொழுவம் இப்படி இருக்குது, மாட்டு தொழுவத்தில் எத்தனை பசுக்கள் இருக்கிறது, காளை மாடுகள் இருக்கிறது, வண்டி மாடுகள் இருக்கிறது, எருமை மாடுகள் எத்தனை இருக்கிறது, ஆடு இருக்கிறதா, அந்த குடும்பத்தினுடைய வலுவான பொருளாதாரத்தை மதிப்பீடு செய்வதற்குரிய அம்சமாக அந்த மாட்டு தொழுவங்கள் இருந்தன. இன்னும் சில வீடுகளில் அந்த கொல்லைப்புறத்தில் அவர்களுக்குன்னு பிரத்யேகமாக குளமோ குட்டையோ இருக்கும். அது பெரிய பண்ணை மாதிரி இருக்கிறாங்கப்பா கிராமத்தில், ரொம்ப சௌரியமான இடம், நம்பி நம்ம பொண்ணை கொடுக்கலாம், காலத்துக்கும் கஷ்டப்படாமல் இருப்பா. பசுவே அறுபது பசு இருக்குன்னா பார்த்துங்களேன். அந்த மாடு ஆடெல்லாம் குளிப்பாட்டுறதுக்கு அவங்க கொல்லை கடைசியில் குட்டை இருக்குது, எங்கேயும் அலைய வேண்டியதில்லை.
தினமான இத்தனை படி பால் கறந்து சொசைட்டிக்கு போகுது, அந்த பணமே பெரும் பணமாக இருக்குது. இப்படி மதிப்பீடு செய்வதற்குரிய அமைப்பாக இந்த மாடுகள் இருந்தன. மாடு என்ற சொல்லுக்கே செல்வம் என்ற ஒரு பொருள் உண்டு. ஆனால் இன்றைக்கு பெரும் பண்ணைகள்லேயே கிராமப்புறங்களில் அந்த மாட்டு தொழுவங்கள் களை இழந்து விட்டது. ஒரு காலத்தில் இங்கெல்லாம் மாடு கட்டியிருந்தோம் அப்படின்னு சொல்லும்படியாக அமைந்து விட்டது. ஒரு சாஸ்திரத்துக்கு இவ்வளோ பெரிய பண்ணையில் இத்தனை மாடு இருந்த அந்த வீடாச்சே விட்டுடக்கூடாதுன்னு இப்போ ஒரு பசு வச்சுருக்குறோம். அதை பராமரிக்கிறதே எங்களுக்கு போதும் போதும்னு ஆகிடுது, ஆளே கிடைக்கலங்க. அதனால் யாராவது விருந்தாடி வந்துட்டால் நாங்களும் பாக்கெட்டு பால் தான் வாங்குகிறோம் என்று சொல்லுமாறு இன்றைக்கான ஒரு காலத்தில் செல்வாக்கோடு இருந்த கிராமங்கள் இன்றைக்கு இப்படி களையிழந்து சொல்லும் அளவுக்கு வந்துவிட்டது. கிராம பொருளாதாரம் இவற்றினால் பின்னி பிணைந்து இருந்தது. பலதரப்பட்ட செல்வ வளத்தை வேளாணும் அது சார்ந்த உபத்தொழில்கள் மூலம் கிடைத்தது. இப்போ ஏதோ காரணங்களால் எல்லாவற்றிலுமிருந்தும் விலகி போய் கொண்டிருக்கிறது. இப்போ நிறைய படித்த இளைஞர்கள், சாஃப்ட்வேர் மாதிரி நிறுவனங்களில் பணி செய்தவர்கள் ஏதோ ஒரு காலகட்டத்தில் மன திருப்தி இழந்து பணம் சம்பாதிக்கிறோம், ஒரு பெரிய ஒரு ஈடுபாடு இல்லை, நாம் மீண்டும் கிராமப்புறங்களில் போய் இத்தகைய தொழில் முறையை செய்வோம்னு செய்யக்கூடியவர்களாகவும் வருகிறார்கள். அதில் சிலர் தோல்வி அடைந்திருக்கிறார்கள், சிலர் பெரும் வெற்றியும் சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் என்றைக்காக இருந்தாலும் ஒரு ஆரோக்கியமான கிராமங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. கிராமப்புறங்கள் தான் ஒரு ஜீவாதாரமான சக்தியை மானுட சமூகத்துக்கு வழங்கக்கூடிய ஆலயங்களாக இருக்கிறது. அந்த கிராமப்புறங்களுக்கு அரசுகள் வந்து அனைத்து சௌகரியங்களும் செஞ்சு கொடுக்கணும். கிராமப்புறங்களிலிருந்து மானுடர்கள் வேற வழியே இல்லை பிழைப்பதற்குன்னு வெளியேற முடியாத ஒரு நிலையை நாம் பலவாறு சௌரியங்களை தந்து அவர்களை அங்கே தக்க வைக்கும் போது இத்தகைய உற்பத்திகள் பன்மடங்காக பெருகும். நல்ல சாலை வசதி, மின்சார வசதி, இணைய வசதி இதெல்லாம் இருந்தால் இன்றைக்கு சாஃப்ட்வேர் மாதிரி நிறுவனங்களில் பணி செய்கிறவர்களுக்கு வீட்டிலிருந்தே பணி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அவங்க பெரிய ரூபாயில் வந்து நகரங்களில் வாடகைக்கு இருக்கணும், அப்படி இருக்கணும், பெரிய செலவுகளை செய்யணுங்கிற அவசியம் இல்லை.
எல்லா வசதியும் ஒரு கிராமத்தில் கிடைத்ததுன்னா அந்த கிராமத்தை விட்டு நகராத நிலை பலருக்கு வரும். நகரங்களை நோக்கி நகர்கிற அந்த முயற்சிகளை பலரும் கைவிடுவாங்க. நிம்மதியான ஒரு காற்று, சுற்றுப்புற சூழல் வந்து மாசுபடாத சுற்றுப்புற சூழல், அங்கே வாழ்கிற ஒரு மனோநிலை மகிழ்வை தரக்கூடியதாக இருக்கும். இது எல்லாமே ஒரு அடிப்படை வசதிகளில் குறைபாடுனால தான் வெளியே வர்றான். விரும்பி வரான்னு சொல்ல முடியாது, வழி இல்லாமல் வரான். அரசுகள் வந்து கிராமப்புறங்களுக்கான நவீன கட்டமைப்பை செய்து கொடுக்கிற போது ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரும் புரட்சி சமூகத்தில் ஏற்படும். இந்த இனிய mattu pongal திருநாளில் நாம் கால்நடைகளை நினைத்து நமக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ உதவிய அவைகளுக்கு நாம் நன்றி கூறுவோம். ஹரி ஓம் மகா காளி.